இந்தியாவில் பாஜக ஆட்சி அமைத்ததிலிருந்து இந்திய ரயில்வே புதிய பரிமாணத்தை அடைந்து வருகிறது. பயணிகளின் விரைந்த சேவையை கருத்தில் கொண்டு அதிவிரைவு ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது vande bharat express ரயிலை தொடர்ந்து amrit bharat express ரயில் மக்களுக்கான சேவையை தொடங்கவுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு முன்னதாக டிசம்பர் 30ஆம் தேதி amrit bharat express ரயிலை பாரத பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கவுள்ளார். அதற்கான நிகழ்ச்சிகளை மத்திய ரயில்வே அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது. டெல்லியில் இருக்கும் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ashwinivaishnaw நேரில் சென்று ஆய்வு செய்தார். அதன் சிறப்பம்சங்களை கேட்டறிந்து அதிகாரிகளையும் பாராட்டினார். மேலும் புஷ் மற்றும் புல் எனப்படும் தொழில்நுட்பத்திறன் கொண்ட அம்ரித் பாரத் ரயில் என்ஜின் ஒன்று முன்னோக்கி இழுக்கும், இன்னொன்று பின்னால் இருந்து தள்ளும் என்பதால் ரயில் அதிவேகத்தில் பயணம் செய்யும். அதேபோல வழியில் உள்ள பாதை, திருப்பம், பாலம் போன்றவற்றையும் ரயிலின் வேகத்திற்கு ஏற்ப தாங்கும் வகையில் சீர்படுத்தப்பட்டுள்ளன. ரயில் அதிவேகத்தில் பயணித்தாலும் குறைந்த அதிர்ச்சியை உணரப்படும் வகையில் அதேபோல் வழியில் உள்ள பாதை, திருப்பம், பாலம் போன்றவற்றையும் ரயிலின் வேகத்திற்கு ஏற்ப தாங்கும் வகையில் சீர்படுத்தப்பட்டுள்ளன. ரயில் அதிவேகத்தில் பயணித்தாலும் குறைந்த அதிர்ச்சியை உணரப்படும் வகையில் பிரத்யேக தொழில்நுட்பம் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களும் இந்த ரயிலில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ரயிலில் 8 பொது இரண்டாம் வகுப்பு பெட்டிகள், 12 இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் மற்றும் 3 ஸ்லீப்பர் பெட்டிகள், 2 காவல் பெட்டிகள் என மொத்தமாக 22 பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. சார்ஜ் பாயிண்ட்கள், தொழில்நுட்ப வசதியுடன் கொண்ட கழிவறை என பல்வேறு சிறப்பம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. சுமார் 1800 பயணிகள் இந்த ரயிலில் பயணம் செய்யலாம்.